அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Chikkima samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா குலோப் ஜாமுன் தான். நம்ம எம்டிஆர் gulab jamun மிக்ஸ் வாங்கி வீட்டில் செஞ்சோம். எப்படி சாஃப்டாக டேஸ்ட்டாக வந்துச்சுன்றதை உங்களுக்கு வீடியோக்குள்ளே காட்டுறேன். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வாட்டி நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இந்த ஸ்பூனை வச்சு அழுத்துனாலே தானாகவே கட் ஆயிடுது. எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். விரிசலும் வரவே வராது. நீங்கள் எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் ஒரு பெரிய அதுக்கு நான் ஒரு அகலமான சட்டி வச்சுருக்கேன். இந்த உலக்கில் தான் நான் வந்து சீனி அளக்க போகிறேன். இதில் வந்து அரை கிலோ உலக்கு, அதனால் இதிலருந்தே நான் அளந்துக்கிறேன். ரெண்டு உலக்கு சீனி, கொஞ்சம் அதாவது ரெண்டே கால் உலக்கு. இதில் ரெண்டு உலக்கு சர்க்கரையும் திரும்பவும் கால் உலக்கு சர்க்கரையும் போட்டிருக்கேன். அதாவது ரெண்டே கால் உலக்குன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அதாவது ரெண்டே கால் உலக்கு சர்க்கரை வந்திருக்குன்னா இப்போ அதே ரெண்டே கால் உலக்கு அளவுக்கு நான் இப்போ இதில் தண்ணி அளந்துக்கிறேன். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு அதில் அடுப்பு மேலே இதை சர்க்கரையும் தண்ணியும் சட்டியோடு தூக்கி வச்சு நம்ம வந்து இப்போ அதை கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கிண்டி கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு அந்த சர்க்கரை கரையும், இல்லாட்டினா கெட்டியாக நின்றுக்கும். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு சிமிட்டை அளவுக்கு, ஒரு பிஞ்சு அளவுக்கு கலர் ஃபுட் கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவை இல்லாட்டினா விட்டுருங்க. என் பையன் வந்து இப்போ இதையும் போட்டு நான் லைட்டாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ நல்லா இது கொதி வந்துருச்சு, அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. அதாவது கொதி வந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வந்தால் போ கொதிச்சா போதும். மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் இதுக்கு ரெண்டு gulab jamun M T R gulab jamun mix தான் வாங்கி வச்சுருக்கேன், ரெடிமேட். இது கட் பண்ணி நம்ம கொட்டிக்கிறலாம் பாருங்கள். இப்போ ரெண்டையும் கொட்டிட்டு நம்ம அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறலாம். ஒரு ஸ்பூன் தான் விடணும், எக்ஸ்ட்ரா விடக்கூடாது, பிரிஞ்சு வர மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டு நம்ம மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இப்போ கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இப்போ நான் தெளித்து பிணையிற மாதிரி பிணையணும். அழுத்திலாம் பிணைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் நல்லா பொத்துனாப்புல பிணைஞ்சு நம்ம இதாக இது பண்ணணும். ரொம்ப அழுத்தி பிணைஞ்சிங்கன்னா உருண்டை வந்து ஹார்டாயிரும், நல்லா இருக்காது. நல்லா சாஃப்டாக மெதுவாக பிணையணும். உங்களுக்கு ரொம்ப அழுத்தி அழுத்தி சப்பாத்தி மாவு மாதிரி பிணையாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு உருண்டலும் உருண்டையும் சூப்பராக வரும், விரிவு இல்லாமல் வேகிறதும் சீக்கிரமே வெந்துடும். அதனால நல்லா பார்த்து பிணைங்க. இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. நான் பாருங்கள் எந்த அளவுக்கு அதை மாவுக்கு வந்து கஷ்டப்படுத்தாமல் நான் வந்து பிணையிறேன்னு தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. நம்ம பாருங்கள், எவ்வளோ தொட்டாலே அப்படியே மாவு சாஃப்டாகுது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்கும் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதில் லைட்டாக நெய்யை விட்டுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் கலந்து விட்டாலும் சரி, இல்லை வெறும் நெய்யை வச்சு தொட்டு நம்ம உருண்டை பிடிச்சாலும் சரி. நான் இப்போ ஒரு இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நம்ம கையில் தொட்டு மூணு விரலில் பிச்சோம்னா ஒரு மீடியம் சைஸ் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருண்டை வரும். அதை வந்து நம்ம ரொம்ப அழுத்தி உருட்டாமல் நல்லா சாஃப்டாகவே உருட்டிக்கிடலாம். ரொம்ப லைட்டாக ப்ரெஸ் கொடுங்க, அழுத்தம் கொடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம உருண்டையை உருட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உருட்டிட்டேன். ஒரு விரிசல் கூட இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு விரிசல் இல்லாமல் இது பண்ணுறீங்களோ, உருண்டை பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குலோப் ஜாமுன் உடையாது. இப்போ நான் இருக்கிற எல்லா குலோப் ஜாமுனையும் மாவையும் இப்படி நான் உருண்டை பிடிச்சிக்கிறேன். உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு உங்களுக்கு இப்போ எனக்கு வந்து இதில் வந்து எழுபத்தெட்டு உருண்டை வந்துச்சு, மீடியம் சைஸு. இப்போ நான் ஒரு க அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு முந்நூறு அளவுக்கு ஊற்றிருக்கேன். என்கிட்ட அவ்வளோதான் இன்றைக்கி எண்ணெய் இருந்துச்சு, அதில் தான் நான் ஊற்றிருக்கேன். முந்நூறு எம்எல் அளவுக்கு ஊற்றிட்டு எண்ணெய் மிதமான சூட்டில் போட்ட உடனே உங்களுக்கு க ரொம்ப கொதி வரக்கூடாது, அதாவது பபுள்ஸ் நிறையா வரக்கூடாது, லைட்டாக அந்த பபுள்ஸ் வரணும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் நான் கப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும் லாஸ்ட்டு வரைக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராலாம் வச்சிடக்கூடாது. நீங்கள் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் நிறையா ஊற்றி நீங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா டார்க் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துகிட்டு அடுத்த பேட்சையும் இதே மாதிரி நான் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். நான் இது போல் அஞ்சு வாட்டி நான் போட்டு போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதாவது ரெண்டு வாட்டி நிறையா போட்டேன், அப்புறம் மூணு வாட்டி கொஞ்சம் கம்மியாகவே போட்டு போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. அப்போ தான் நல்லா உருண்டை வந்து கீழே சட்டியில் ஒட்டாது. இப்போ ஏ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒட்டுறது. நீங்கள் எண்ணெய் நிறையா ஊற்றுனா தான் கீழே ஒட்டாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோ நல்லா டார்க் ப்ரௌனாக நம்ம பொரித்து எடுத்துக்கரலாம். ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுத்துக்கரலாம். இப்போ இதே மாதிரியே நான் எல்லா இதையுமே போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நான் ஏற்கனவே ஜீரா காய்ச்சி வச்சுருந்தோம்ல, இதில் வந்து நான் திரும்ப அடுப்பில் வச்சு லைட்டாக பபுள்ஸ் வர வர வரைக்கும் நான் அடுப்பில் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு பபுள்ஸ் வர்ற வரைக்கும் வைக்கணும். இப்போ பாருங்கள், உருண்டையில் எந்த விரிசலுமே இல்லை. இப்போ ஒரு குலோப் ஜாமுன் கூட இந்த வாட்டி உடையவே இல்லை, எப்பயுமே உடையாது. நீங்கள் இப்படி நல்லா பபுள்ஸ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இருக்கிற எல்லா குலோப் ஜாமுனையும் இதிலையே கொட்டிடலாம். கொட்டிட்டு ஏலக்காய் தூளும் நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் இந்த கொதி வரப்போ சேர்த்துக்கிறலாம். நான் ஏலக்காய் தூள்லாம் எங்களுக்கு பிடிக்காது, அதனால நாங்கள் சேர்க்கலை. நீங்கள் இது போல் லைட்டாக எல்லாத்தையும் எடுத்து gulab jamun உருண்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக ப்ரெஷ் கொடுத்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் ரெஸ்ட்டு விட்டுறலாம். அது நல்லா இரு ஊறட்டும். இப்போ இந்த இது வந்து நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆனால் மீடியம் சூடு வந்ததுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது நீ ஒரு மணி நேரம் கழித்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்குது. அதோடு தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக ஊறி இருக்குன்னு பாருங்கள். ஒரு விரிசல் கூட கிடையவே கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நான் எல்லாமே உங்களுக்கு ட எப் நான் எப்படி வீட்டில் போடுவேனோ அதை அப்படியே உங்களுக்கு காட்டியிருக்கேன் வீடியோவில். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் வச்சு இப்படின்னு அழுத்தம் கொடுத்த உடனே ரெண்டாக கட் ஆயிருச்சு. இப்போ இது எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நான் இப்போ இதில் வந்து அமுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ஜூ பாருங்கள், அதுலேருந்து ஜூஸ் வெளியே வருது. அப்போ எந்த அளவுக்கு அது சாஃப்டாக ஊறி இருக்குன்னு நினைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வந்து நிற்கும். டிஸ்பிளேயில் தேவையான வீடியோவை தேவையான நேரத்தில் கிளிக் பண்ணி பார்த்துக்கரலாம். இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends.